இன்றைய vedhavakku. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளை நாம் தியானிக்க இருக்கிறதான தலைப்பு, நாம் சிந்தித்துக் கொண்டிருக்க வேண்டியவைகள். கடந்த 2 நாட்களாக நாம் சிந்தித்துக் கொண்டிருக்க வேண்டியவைகளை குறித்து பார்க்கும் பொழுது, உண்மை உள்ளவைகள் எவைகளோ அவைகளை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்க வேண்டும், ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ அவைகளை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்க வேண்டும் சொல்லி நாம் பார்த்தோம். இன்றைய நாளில் நாம் பார்க்க இருப்பது, நீதி உள்ளவைகள் எவைகளோ அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள் என்று நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த வசனம் என்ன சொல்லுகிறது? பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் பார்க்கும் பொழுது என்ன சொல்லுகிறது? நீதி உள்ளவைகளை எவ்வளோ அவைகளை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. நீதி உள்ள காரியம் என்றால் என்ன? நீதி உள்ள காரியங்கள் எவைகளெல்லாம் ஒப்பிட்டு பார்க்க முடியும். நீதி நம்மை பிழைக்கச் செய்யும். உபாகமம் 16:20. நீதி உண்மை என்னும் சொல்லின் ஆழமான சொல் ஆற்றல் பெற்றது. நீதியுள்ளவன் நிதானமாய் ஆராய்ந்து உண்மையான பக்கமாகவே அநேக காரியங்கள் இருந்தாலும் அவைகளிலே அநேக தினம் நடப்பார்கள். நீதி உள்ளவைகளை குறித்து பார்க்கும் பொழுது அவன் நீதி செய்கிறவன் எப்பொழுதுமே நிதானமாய் நடப்பான். ஆராய்ந்து உண்மை எதுவோ அதன் பக்கமாகவே அவன் நடப்பான் என்று பார்க்கவும், அதன் பக்கமாகவே செயல்படுவான். நீதி தலை நிமிர்ந்து நடக்கச் செய்யும், எவரையும் அட்ஜஸ்ட் பண்ணாது, ஒரு புறம் மட்டும் இருக்கும், பொய்யுக்கு துணை போகாது, உண்மைக்கு துணை போகும். நீதி நிதானித்து செய்யும், யோசித்து செயல்பட உதவும். உடனே பதில் வராது, கடைசியாக கலந்து ஆலோசித்த பின் முடிவுக்கு வரச் செய்யும் நீதி. நீதியாய் நடந்தால் நாம் மற்றவர்களால் பெருமைப்படவும் புகழ், மரியாதை, கனம் என நம்மை மிகவும் மதிக்கச் செய்ய மகிழச் செய்யும் செயலாக உண்டு பண்ணும். நீதியாய் நடந்தால் மேன்மையாய் நாம் வாழ முடியும், வாழ்க்கையை மாற்றும். தேவன் ஒருவரே நீதி உள்ளவர், அவருக்கு நிகரானவர்கள் ஒருவரும் இல்லை. மனிதன் அவனுடைய நீதி ஒரு பக்கமாக ஒருதலை பட்சமாகவே உண்டாகும். இன்றைய நாட்களில் நீதி மழுங்கி போய்விட்டது. நீதி நியாயத்துடன் தொடர்புடைய வார்த்தை, செயல், மக்கள் சுயநலத்துடன் நடக்க, சுயநலத்துடன் வாழ பழகிவிட்டார்கள்.
சுயநலமாக நடக்க செய்கிறார். நீதியின் செயல் இக்காலத்தில் குறைந்து மாறி போய்விட்டது. பெற்றோரையும் உடன் பிறந்தவர்களையும் மதித்து நடக்க வேண்டியதான உறவினர்கள், பெரியவர்கள், வயது முதிர்ந்தவர்கள், அவர்களுக்கு செய்ய வேண்டியதான உதவிகள் என எல்லாவற்றிலும் பாரபட்சம் பார்த்து நடக்கக்கூடியதான மக்களாக இந்த காலகட்டத்திலே மாறிவிட்டார்கள். உதவி செய்கிறதான செயல் அற்று போய்விட்டது. உதவி செய்வது பாரமாகி போய்விட்டது. வயதானவர்களையும் பெற்றோரையும் கனப்படுத்த வேண்டியது, அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டியது, பராமரிக்க செய்ய வேண்டியது நீதி செய்கிறவர்கள் செய்வார்கள். நீதி செய்யாதவர்கள், அநீதியுள்ளவர்கள் அவைகளை பாரமாக எண்ணுவார்கள். இன்றைய நாட்டில் அந்த நீதி சுயநலமாக மாறி போய்விட்டது. தனக்கு ஏதாவது ஆதாயம் வருமோ, நமக்கு ஏதாவது இதன் மூலமாக லாபம் கிடைக்குமோ என்று பார்த்து செயல்படுகிறார்கள். நீதியின் செயல் நித்திய வாழ்க்கைக்கு கொண்டு செல்லும், பரலோகம் கொண்டு செல்லும். நீதியாய் நாம் நடக்க நமக்கு மனிதர்களால் உதவவே முடியாது. நாம் நீதியாய் நடக்க வேண்டும் என்று சொல்லி மனிதர்களால் நமக்கு உதவவே முடியாது. கடினமாக இருக்கும் அது. ஆனால் நாம் நீதியாய் நடக்க நமக்கு சத்திய வேதமே உதவ முடியும். சத்திய வேதமே நமக்கு உதவும். நாம் நடக்க வேண்டிய வழியை, பாதைகளை வசனமே காட்டும். வேத வார்த்தையின்படி வாழ்ந்தால் நாம் நீதி நியாயமாய் நிதானமாய் ஒரு நபர் சாராமல் நடக்க முடியும். நீதியாய் நடக்க வேத வசனங்களே நமக்கு உதவும். நிதானமாய் பொறுமையுடன் நடக்க உதவும். நன்மை செய்ய உதவி, அன்பு காட்ட, பெரியவர்களை மதிக்க உதவி, நீதி நிதானமாய் நடக்க உதவி செய்யும். நிதானமாய் நடக்கவும் நிதானமாய் நடத்தவும் உதவி செய்யும். உலகத்தின் முடிவில் நீதியுள்ள நியாயாதிபதி வெளிப்பட்டு நீதி செய்யும் பொழுது நம்முடைய நீதியான கிரியைகள் அல்லது அநீதியான கிரியைகள் எவ்வண்ணம் உள்ளதோ என கண்டு நம்முடைய காரியங்களை, கிரியைகளை வகுப்பார். நம்ம ஆண்டவரே நீதி செய்ய, நியாயம் செய்ய இருக்கிறார். எனவே நாம் சிந்தித்து சிந்தையில் வைத்து நாம் நீதியுள்ள உண்மையுள்ளவர்களாக அப்படிப்பட்டதான காரியங்களை சிந்தித்து அவைகளை கடைபிடிக்க முடியுமா?
அப்படி நாம் கடைபிடிக்க வேண்டும். நம் பேச்சு, செயல், நடக்கை நீதி வெளிப்படுத்துகிறதா? நாம் பிரயாணம் செய்யும் பொழுது, நாம் செலவு செய்யும்போது மற்றவருடன் நாம் காட்டுகின்றதான நடந்து கொள்கிறதான காரியங்களிலே நீதியாக உள்ளதா? நீதியாக நடந்து கொள்கிறோமா? நாம் பெற்றுக்கொள்ளும் காரியங்கள், உதவி கொடுக்கும் காரியம், உதவி பெறும் காரியம், உதவி செய்யும் காரியம், கிரியைகள் நீதியாக இருக்கிறதா? சிந்தித்து செயல்பட வேண்டும். தேவன் நம்மை குறித்து என்ன சொல்லுவார்? நம் நீதி மனிதர் பார்க்கும் வண்ணம் உள்ளதா அல்லது தேவன் அங்கீகரிக்கும் செயலில் உள்ளதா? சங்கீதம் 119ஆம் சங்கீதம் 172வது வசனத்தில் பார்ப்போம். உமது கற்பனைகள் எல்லாம் நீதி உள்ளவைகள், ஆதலால் என்னுடைய நாவு உம்முடைய வசனத்தை விவரித்து சொல்லும். நீதியாய் நடக்க வேத வசனமே நமக்கு போதிக்கிறது. கற்பனைப்படி வாழ்வதே நீதியான செயல். நம் நாவில் பேச்சில் நீதியான சொல் உண்டாக வேண்டும். நம்முடைய கிரியில் நீதி உண்டாக வேண்டும். நம்முடைய கிரியைகளே நம்மை யார் என தீர்மானிக்கும். நம்மிடம் காயின் கிரியை வெளிப்படுகிறதா? ஆபேலின் நீதியான கிரியை வெளிப்படுகிறதா? பொல்லாத காயின் கிரியை, நீதியான ஆபேல் கிரியை நம்மிடம் உள்ளதா? கிரியை எது, நாம் யார் என்று நமக்கு தான் தெரியும். நம்முடைய கிரியைகளினாலே நாம் நீதி உள்ளவர்களாக இருக்கிறோமா, அநீதி உள்ளவர்களாக இருக்கிறோமா என்று நம்முடைய கிரியையை வெளிப்படுத்தும். நாம் சாலையில் போகும்போது, கடக்கும் பொழுது நீதியாக செயல்படுகிறோமா? தேவையற்ற ஆரன் பயன்படுத்துகிறோமா? முன்னேறி செல்லும்படிக்காக முந்திக் கொள்கிறோமா? மற்றவர்களுக்கு இடையூறாக இருக்கிறோமா? சிக்னல், பார்க்கிங் என அநேக காரியங்களை நாம் எப்படி இருக்கிறோம்? அவசரப்பட்டு வண்டி ஓட்டுகிறோமா? முந்திக்கொண்டு முயற்சிக்க மற்றவர்களுக்கு வழிவிடாமல் செல்கிறோமா? இதுவும் ஒரு நீதியான கிரியையாக இருக்கிறது. மற்றவர்களுக்கு நாம் இடையூறு செய்வது அநீதியான செயல். நாம் நீதியுள்ளவர்களாக வாழ வேண்டும். நீதி உள்ளவைகள் எவைகளே அவைகளே நாம் சிந்தித்து நாம் செயல்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் நீதியுள்ள நியாயாதிபதியை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறோம். நீதியின் செயல்கள் பெருமையுடன் மற்றவர்களுக்கு அநியாயம் செய்யாமல் நியாயம் செய்யும். நம்மிடம் நீதியான செயல் உண்டானால் அவைகளே சிந்தித்து, இல்லையேல் அநீதியான செயலை செய்வோம். வேதத்தில் தேடி சிந்தித்து நாம் செயல்பட வேண்டும். நம்மிடம் நீதியான செயல் உண்டா இல்லையா என்று. அப்படி நீதியான செயல் இல்லை என்று சொன்னால் நம்மிலே அநீதியான செயல் இருக்கும். நீதிக்கு புறம்பான, நீதிக்கு எதிரான செயலே இருக்கும். ஆகினாலே நீதி உள்ள செயலை செய்ய வேதத்தை நாம் வாசித்து அவைகளை தியானம் செய்து நம்முடைய வாழ்க்கையை நாம் கடைபிடிப்போம் என்று சொன்னால் நீதி உள்ள செயலாக இருக்கும். ஆகையினாலே நீதி உள்ளவைகள் எவைகளோ அவைகளையே நாம் சிந்திக்க வேண்டும். அவைகளையே சிந்திக்கும்படி வசனம் சொல்கிறது. ஆகையினாலே அதிகமாக வசனத்தை நாம் சிந்திப்போம், நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிப்போம். நீதியுள்ள நியாயாதிபதியாகிய இயேசு கிறிஸ்து மறுபடியுமாக வரும்பொழுது அவர் முன்பாக தலை குனிந்து நிற்காதபடிக்கு நீதியான செயல்களை செய்து அதனால் வரக்கூடியதான பலனை பெறும்படிக்காக மகிழ்ச்சியோடு அவரை எதிர்கொண்டு நோக்குவோம். கர்த்தர் நம்மோடு வந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.